ஆனந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதையும் ஆதாரம் சர்வோ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் அன்னிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறகு பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த அக்க இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன கோழச்சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய மிக ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் குரு வக்கரகதியில் கடகராசியில் செவ்வாய் வக்கரகதியில் கன்னிராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கரன் மீன ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது இந்த வருஷத்துல பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு ராகுகேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி 11 அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி வருது இது தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்ரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அது தவிர ஷேர் எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்த ஒரு சின்ன பிரச்சனை വരക്കൂടി വായ്പരുക്കും அது தவிர பார்த்த பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் வரணிட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்றிருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸு அந்த சைடில் இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தவிர பார்த்தலையானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்துல பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்துல புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகுக்கியத்து மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர ஆனால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நலக் குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தாலேயேனால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவரங்கள்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேத்து பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணாங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி வந்து லக்ன சந்தி இருக்கா உங்களுக்கு உண்டான என்ன முதல்ல சொல்லி அதற்கு உண்டான தசாபக்தி அந்திரம் சூக்ஷ்மம் என்ன நடக்கிறதுன்றத பார்த்துட்டும் இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்றேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்கா மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம்மா நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிகிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து ராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவள் வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியா அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவா துளா ராசின்னு பன்னெண்டுப்பா பார்த்தா விருச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்போ நடக்கிறது நல்ல தசை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலான்னு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நான் பலன் சொல்கிறேன் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியும் சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு பாதியாக எடுத்துக்கலாம் அதாவது மே மாதம் வரலாம் அதாவது குரு மாறத்துக்கு முன்னாடி வரலாம் எப்படி இருக்குது அதற்கு பிறகு எப்படி இருக்கு மேல மே மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரலாம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் உங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடக்கிறது அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால சில சில தொல்லைகள் வரும் வேலை மாற்றங்கள் வரும் உடல் உடல்நலத்தை பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் பார்த்தேன்னா இந்த வருஷம் பிறக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும்போது சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய ராசிக்கு எட்டுல போயிருக்கார் சுக்ரனோட சேர்ந்த சனியாக இருக்கு ாலும்தினொன்னாம் அதிபதியாக போறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது இந்த வருஷம் பார்த்தால் முதல் ஒரு அஞ்சு மாசத்துல வந்து உங்களுக்கு ராகு கேத்து ராகுவும் சரி கேத்து மூன்றாம் இடத்துலையும் ராகு ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கிறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போனோன்னு பார்த்து கொண்டிருக்கவாளுக்கு நிச்சயமாக நிறைவேறும் இருந்தாலும் அவர்கள் நினைச்ச காலேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை யூனிவர்சிட்டியோ காலேஜோ ஏன்னா அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பாசிபிலிட்டி தான் இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உடல் நலத்தில் சற்று பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்க அதாவது அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் பிப்ரவரியிலிருந்து மேக்குள்ள பார்த்தலையான உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது என உங்களுக்கு வந்து குரு வக்கர நிவர்த்தி ஆயிடுற பிப்ரவரி மாதத்துலேருந்து இது மே மாதம் வரலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக அமையும் வேலையின் மூலியமாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அதற்கு பிறகு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படுது இந்த வருஷத்தில் பார்த்த இடையினால் மே மாதத்துக்கு மேலே பார்க்கும்பொழுது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேது பயிற்சி வருது ராகுவும் எட்டாம் இடத்துல போறார் கேதுவும் ரெண்டாம் இடத்துக்கு வரார் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் மரேஜர் இது எல்லாமே வந்து அந்தளவு ஏற்றத்தை கொடுக்கல இருந்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு ரெண்டு பேரையும் பார்க்கறதுனால உடல் என்ன தான் பின்னாடி இருந்தாலும் அதில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வேலை போயிட்டே இருந்தாலும் அதாவது வேலையில் போய் ஜாயின் பண்ண உடனே பிரச்சனைகள் வரும் சில பேருக்கு ஜாயின் பண்ணும்போது அவங்களுடைய சீனியர்ஸ் மூலியமாக பிரச்சனை மேனேஜர் மூலியமாக எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புண்டு இருந்தாலும் குருவின் பார்வை ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கடன் வாங்குறதுல கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ரெண்டாம் இடத்துல கேத்து பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் தூக்கம் கிடக்கூடிய காலகட்டம் ஏன்னா கேதுனுடைய பதினொன்றாம் பார்வை அதாவது மூணாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உள்ளதுனால கண்டிப்பாக தூக்கம் கிடக்கூடிய பார் காலகட்டமாக அமையும் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ப்ரெஷர் ரொம்ப மென்டல் ப்ரெஷர் இருக்கும் அது தவிர ரெண்டாம் இடத்துல கேத்து நீங்கள் என்ன பேசினீங்கன்னாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்துலேருந்து பணம் வரும் அதாவது ஷேர்ஸு அது தவிர வந்து இப்போ ஷேர் மார்க்கெட்லேருந்து வர்றது அதுக்கப்புறம் திடீர்னு வந்து இந்த இன்சூரன்ஸ்லேருந்து வரும் அதை தவிர வந்து உங்களுடைய ரொம்ப நாள் முன்னாடி எதாவது சேர்த்து வச்சுருப்பீங்க அது இப்போ பெரிய பணமாக வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டிலிருந்து யாராவது நண்பர்கள் மூலியமாக பணம் வரக்கூடிய காலகட்டம் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கற அஞ்சாம் பார்வையாக அது வந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்த குரு பார்க்குறது அதனால் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வே வேலை வாய்ப்பு உடனே இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்பும் வெளியில் போய் இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதாவது பர்மனண்ட் ரெசிடென்ஷிப் வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த கடகராசிக்காரர்கள் அதுவும் மிக வேகமாக செல்லக்கூடிய கடகராசிக்காரர்கள்னு சொல்லணும் ஏன்னா இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறவங்க இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி வேலை பண்ணுறவங்க அதை வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடியவர்கள் அதை தவிர ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பால் ஃபாஸ்ட்டாக வந்து அழுகக்கூடிய பொருட்கள் பால் அதை தவிர இது காய்கறிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்து பண்ணக்கூடிய வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வரவுக்கு கொஞ்சம் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பத்திலையும் குழப்பங்கள் இருக்கும் அஷ்டமத்து சனி நல்லா வீட்டை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய கட்டாயம்லாம் வரும் இந்த வருஷம் பார்த்தாலேயானாலும் சற்று பின்னடைவான வருஷமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கால பைரவரை வந்து வணங்கிட்டு வர்றது வந்து உங்களுக்கு ரொம்பவும் நல்லது கால பைர சிவன் கோவிலில் அந்த சிவன் கோவிலில் ஒரு சன்னதி இருக்குது அது வந்து கா இது வந்து கோவிலை பூட்டிட்டு சாவியை அங்கே வச்சுட்டு தான் போவார் அவர் தான் வந்து எல்லா கோவிலையும் பார்த்துக்கிறது எல்லாவற்றையும் சொல்லுவாங்க கொள்ள காவலாளி பைரவர் ஒரு பெரிய ஏற்றத்தோடு இருக்கவர் காலபைரவர் சனீஸ்வரனுடைய குருநாதன் சொல்லக்கூடியவர் அதனால அவரை போய் சேவிச்சுட்டு தவிர வந்து ஒரு எள் விளக்கு போட்டுவாங்க ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்